Hello friends, welcome to Kavitha Samayalarai. வீட்டில் விசேஷ நாட்களுக்கு பூஜையில் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக Prasadam பண்ணுவோம், விதவிதமாக பண்ணுவோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலும் சுண்டலும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெண்டு ரெசிபிஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல சுவையாக ஈஸியாக அருமையான சர்க்கரை பொங்கலும் நல்ல டேஸ்டியான சுண்டலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Sarkarai Pongal நல்ல மெத்துன்னு நெய் மணக்க குழைவா புதுசாக சமைச்சு பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சு அசத்துற மாதிரியான ஒரு ரெசிபியை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். குக்கரில் ஈஸியாக அழகாக நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதாவது நல்லா ஒரு அருமையான சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு பொருட்களோட அளவுகள் என்னென்ன, அது எப்படி பக்குவமாக செய்யணும்னு பார்க்கலாங்க. ஸோ நல்ல கோயிலில் கொடுக்குற அந்த கன்சிஸ்டன்சியோட அந்த வாசனை மணத்தோட அருமையாக இருக்கும். செய்யறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இங்கே மெஷரிங் கப் அளவில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். நல்லா குவிச்சு அளந்து எடுத்திருக்கிறேன். அரிசியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 125 கிராம் இருக்குது. பொங்கல் செய்யறதுக்கு நம்ம பச்சரிசி அல்லது அந்த சிங்கிள் ஸ்டீம் சோனா மசூரி தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா குழைவாக நல்லா மெத்துன்னு வெந்து வரும். அடுத்தது பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு மூங் தால். வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துருக்குறேங்க. ஸோ இப்போ அரிசி பருப்பு அளந்து வச்சாச்சு. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம இந்த பாசிப்பருப்பை லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துப்போம். வறுத்தெடுத்துட்டு நம்ம குக் பண்ணும்போது அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாசிப்பருப்பை நல்ல ஒரு சூடான பேனில் போட்டு விட்டு லைட்டாக வறுத்தெடுத்துப்போம். அதாவது அந்த பாசிப்பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், நல்லா வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக ஒரு 3-4 நிமிஷம் வறுத்து விடுங்க. பாருங்கள், பாசிப்பருப்போட கலர் மாறினது தெரியுது. லைட்டாக அது செவந்து வந்திருக்கு, நல்ல வாசனையும் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வறுத்த பாசிப்பருப்பு உடனடியாக ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிடலாம். கூடவே அளந்தெடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியும் அந்த பருப்போடு சேர்த்து விட்டு நல்லா கலந்து கழுவிடுவோம். இப்போ நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை அலசி கழுவிடுவோங்க. இங்கே வறுத்த பாசிப்பருப்போட அரிசியும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு 15 to 20 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது நல்லா குழைவாக வெந்துடும், நல்லா குயிக்காகவும் வெந்துருங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துருவோம்.
ஊறுன அரிசி பருப்பு கம்ப்ளீட்டாக குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசி அளந்த கப்பில் 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் பால் சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து செய்யும்போது அந்த பொங்கலோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் க்ரீமியான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இங்கே அரிசி பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி பாலெல்லாம் அளந்தெடுத்து வச்சாச்சுங்க. அதாவது நம்ம எடுத்துக்கிட்ட அரிசி பருப்போட அளவை விட 3 மடங்கு அதிகமாக தண்ணி வைக்கணும். இப்போ பர்ஃபெக்டாக நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ ஸ்டவ்வில் குக்கரை வச்சு விட்டு குக்கர் மூடியை போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு ஒரு 4 to 5 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸோ விசில் வந்து வெந்துக்கிட்டு இருக்கிற அந்த டைமில் நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு அந்த பெஸ்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி உருண்டை வெல்லம் யூஸ் பண்ணணும். உருண்டை வெல்லம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா துருவி போட்டோ இல்லை உடச்சோ கொஞ்சம் பாகு மாதிரி காய்ச்சி வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். அல்லது நாட்டு சர்க்கரை, நல்லா உங்ககிட்ட ஒரு குவாலிட்டியான நாட்டு சர்க்கரை இருக்குது அப்படின்னாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. இது நல்லா கலரும் டார்க்காக இருக்குது, நல்லாயிருக்கு. அதாவது நம்ம அரிசி அளந்துக்கிட்ட அளவை விட டபுள் the quantity, 2 மடங்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா குவிச்சு அளந்து ஒரு ஃபுல் கப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இது சரியாக இருக்குங்க. இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வில் வச்சு நம்ம கொதிக்க விடும்போது நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். பாகுப்பதம்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் கரைச்சா மட்டும் போதுங்க. நல்லா அப்படியே கலந்து விடுவோம். நான் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. ஸோ நல்லா குயிக்காக கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்த உடனே நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. உருண்டை வெல்லம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த வெல்லத்தை துருவியோ தட்டியோ போட்டு இதே மாதிரி நம்ம பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் கலர் டார்க்காக இருக்கிற நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்தது பொங்கலுக்கு சேர்க்க வேண்டிய திராட்சை முந்திரி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. முந்திரி திராட்சை எல்லாம் நம்ம எவ்வளோ வேணாலும் போடலாம், அது நம்ம விருப்பம். பட் அந்த முந்திரி திராட்சையோடு சேர்த்து சாப்பிட்றது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக உடச்செடுத்து நம்ம போட்டுக்கிறது நல்லது. நெய்யெல்லாம் ரெடி. இங்கே குக்கரும் விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போய் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே நம்ம கரண்டி வச்சு கலக்கும் போது நல்லா குழைவாக மசிஞ்சிரும். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்து விட்டு நல்லா அப்படியே கரண்டி வச்சு அழுத்தி மசிச்சு விட்டுருவோம். அப்படியே சூடாக இருக்கும்போதே நம்ம கலக்குனாவே நல்லா மசிஞ்சிரும், நல்லா குழைவாக மசிஞ்சிரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழைவாக வேணுமோ அது இப்போ சூடாக இருக்கும்போதே அப்படியே மசிச்சு விட்டுருங்க. நம்ம சர்க்கரை பாகு சேர்த்துட்டா அதுக்கப்புறம் மசிக்க முடியாது. நல்லா மசிச்சாச்சு. இப்போ ரெடியாக வச்சுருக்கிற சர்க்கரை பாகை சேர்த்துருவோம்.
சர்க்கரை பாகு சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இங்கே கவனிச்சுக்கோங்க, அகைன் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டுட்டு கலந்து விட்டுட்ருக்குறோம். அப்போ தான் அந்த சர்க்கரை பாகோடு சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருவோம். கூடவே ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் சேர்த்துக்குவோம், எடிபிள் கேம்ஃபர். இந்த பச்சை கற்பூரம் சர்க்கரை பொங்கலில் சேர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும், ரொம்ப நல்லதும் கூட. பட் ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன பீஸ் தான் நம்ம சேர்த்துக்கணும். விரல் வச்சு இப்படி அழுத்தினாவே பொடிஞ்சிரும். அதை போட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ சைமல்டேனியஸாக நம்ம திராட்சை முந்திரியை வறுத்து சேர்த்துப்போம். இங்கே ஒரு பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா கொஞ்சம் உருகி வந்த உடனே எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துருவோம். முந்திரி பருப்பெல்லாம் நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாங்க, நம்ம விருப்பம். நல்லா வறுத்த முந்திரி பருப்போட சாப்பிடும்போது தான் அந்த பொங்கல் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக இந்த முந்திரி பருப்பு செவந்து வரட்டும். பாருங்கள், செவக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திராட்சையை சேர்த்துருவோம், உலர் திராட்சை. அதுவும் சேர்த்து விட்டு நல்லா உப்பலாகி வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுருவோம். உப்பி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நல்லா வறுப்பட்டுரும். பாருங்கள், நல்லா உப்பலாகி வந்துருச்சு. திராட்சை முந்திரி வறுத்தாச்சு. இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்துருவோம். பொங்கலில் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Sarkarai Pongal ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்ல குழைவா மெத்துன்னு இருக்கு. அந்த நெய் வாசனை, பச்சை கற்பூர வாசனை, அந்த வெள்ளத்தோட வாசனை இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வா கமகமன்னு இருக்குங்க. இந்த அளவுகளோட பக்குவமாக இப்படி Sarkarai Pongal செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம்.
விசேஷ நாட்களில் பிரசாதமாக பூஜையில் வைக்கிறக்கும் எல்லாருக்கும் கொடுக்கறக்கும் இந்த sundal வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்து விசேஷ நாட்கள் வரப்போகுது. ஸோ இந்த sundal வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், பாராட்டு நிச்சயம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க ரெசிபி, கண்டிப்பாக ஹெல்த்தியானதும் கூட. வாங்க, அருமையான கருப்பு கொண்ட கடலை மசாலா sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கப்பளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஊற வச்சுட்டு தான் சமைக்கணும். மினிமம் ஒரு 7-8 மணி நேரம் ஊறணும். நான் இங்கே ஒரு ஓவர் நைட் ஊற வச்சு கடலையை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம்.
குக்கரில் சேர்த்து வேக வச்சுருவோம். ஸோ குயிக்காக வெந்துடும். நான் இங்கே தண்ணியை வடிச்சிட்டு அந்த கடலையை கம்ப்ளீட்டாக குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ கடலையை வேக வைக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 500 ml தண்ணி இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். கடலைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. குக்கரை டைட்டாக மூடி வச்சு வெயிட் போட்டு விட்டு ஒரு 4 to 5 விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக கடலை வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கடலையை தாளிச்சுக்கலாம். குக்கரில் விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போய் கடலை வெந்து ரெடி ஆகிற அந்த டைமுக்குள்ளே நம்ம இந்த sundal தாளிக்க தேவையான தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிற ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இருக்குங்க. இதில் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை இன்ச்சு இஞ்சியை தோல் சீவிட்டு சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் இப்படி பருப்பருன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக பேஸ்டாக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கோங்க. கமகமன்னு வாசனையோட அந்த தேங்காய் மசாலா ரெடியாக இருக்குங்க. இங்கே குக்கரில் விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர் போயாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். வாவ், பர்ஃபெக்டாக கடலை வெந்து ரெடியாக இருக்குது. இனி இதை நம்ம தாளிச்சிடலாம். இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுடலாம். அடுத்ததாக இதில் அரைச்ச அந்த தேங்காய் மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். ஏன்னா அந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் நம்ம பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஸோ அது கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விடும்போது அந்த வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். ஒரு சிலர் விரத நாட்களில் பிரசாதமாக sundal தாளிக்கும் போது வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு தேங்காய் மசாலா அந்த இஞ்சி பச்சை மிளகா கொத்தமல்லி வாசனையோட நம்ம சேர்க்கும்போது வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த மசாலாவை வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற சுண்டலை தண்ணியை வடிச்சிட்டு கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக அந்த தேங்காய் மசாலாவில் ஈவனாக நல்லா கலந்து வரட்டும். நம்ம கடலை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். ஸோ கடலைக்கு உப்பு பிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக மசாலாலாம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதுக்காக இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா அகைன் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக இதில் துருவின கேரட் சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா துருவி சேர்த்துக்கிறேன். இது பார்க்குறக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்குங்க. பர்டிகுலர்லி குழந்தைங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக எலும்பிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்குங்க.
சுட சுட இந்த sundal சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை இந்த மாதிரி sundal தாளித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும்.
நான் இன்னைக்கு காய்ந்த கருப்பு கொண்டக்கடலை யூஸ் பண்ணி sundal பண்ணியிருக்கிறேன். இதே மெத்தடில் நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலை, காய்ந்த பட்டாணி யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நல்ல சுவையான சர்க்கரை பொங்கலும் சுண்டலும். ஸோ விசேஷ நாட்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த ரெண்டு ரெசிபியுமே நம்ம வீட்டில் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.